Andavar வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆண்டவர் சேனலில் நிறைய பதிவுகள் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து அரசியல் பதிவுகளில் சீமானுடைய அரசியல் வாழ்வு 2026 எதை நோக்கி பயணிக்க போகுது, நிறைய அவருடைய கட்சியிலேருந்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் பிரிந்து போவதாக நிறைய காணொலிகள் நம்ம பார்க்குறோம். ஒரு போராளிங்க அவர், நல்லா புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் பலமான ஜாதகம். செவ்வாய் என்பது வாய், வாய் பேச்சால் தன்னுடைய கொள்கை பிடிப்பால் இளைஞர்களின் மனங்களை வென்றவர். அவருடைய கொள்கை மிக சரி. பர்சனல் லைஃப்பில் நிறையா முரண்பாடுகள் இருக்கலாம். ஒருத்தருடைய கொள்கைகளை பார்க்கலாம் ஒழிய பர்சனல் லைஃப் பழசெல்லாம் வந்து கிண்டிட்டு இருக்கிறதுல அழகு இல்லை. கண்ணதாசன் சொல்லியிருப்பார், என்னுடைய பாடல்களை பின்பற்றுங்கள், என்னை பின்பற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மாதிரி வந்து அவருடைய கருத்துக்களை நம்ம ஒத்துக்கலாம். நிறைய கருத்துக்கள் வந்து எதிர்கால சமுதாயத்திற்கு ஏற்றதாக இருக்கும், அதை வந்து வரவேற்கணும். அவருடைய ஜாதகமும் அப்படி தான் சொல்லுது. ஏன்னா புதிய இந்த ஜாதகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் உண்டு. இந்த நெப்டியூன், யுரேனஸ், புளூட்டோ அப்படின்னு ஒரு 3 கிரகத்தை வச்சு உலக ஜோதிடத்தில் கணக்கிடுறதுல ஒரு அமைப்பு உண்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து இந்த யுரேனஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இருக்குது. இந்த யுரேனஸுங்கிற அமைப்பு வந்து வலுவாக இருக்கிறது. அது என்ன பண்ணுன்னா அவருக்கு புதிய கொள்கைகளை, புதிய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய திறன்களை கொடுக்கும். இப்போ வந்து நம்ம லைட்டை கண்டுபிடிச்சார் இல்லையா? யார் கண்டுபிடிச்சா லைட்டை கண்டுபிடிச்சது? நம்ம எடிசன் ஐயா வந்து லைட்டை கண்டுபிடிச்சார் இல்லையா? அவருக்கு வந்து அவரோட ஜனஜாதகத்தில் வந்து அந்த யுரேனஸ் மிக சரியாக இருக்கிறது. அப்போ இந்த யுரேனஸ் புதிய கண்டுபிடிப்புகள், புதிய விஷயங்கள், மக்கள் பயன்பட விஷயங்களை கொடுக்கக்கூடிய திறன் பெற்ற ஒரு கோள். அது வந்து சீமானையோட ஜாதகத்தில் நல்லா இருக்கு. அதனால புதிய கொள்கைகள், பழைய விஷயங்களாக இருந்தாலும் அந்த புதிய கொள்கைகள், மக்களுக்கு பயன்பட கொள்கைகளை, புதிய விஷயங்களை பேசி மக்களை விழிப்புணர்வு அடைய செய்து அவர்களுக்கு நல்வாழ்க்கைக்காக நிறைய செய்திகளை சொல்லக்கூடிய திறன்களை கொடுக்கும். இப்போ எடிசன் ஐயா நிறைய தோல்விகள், சும்மா வந்து டக்குன்னு பல்பை கண்டுபிடிச்சல, டக்குன்னு வெளிச்சத்தை கண்டுபிடிச்சல, நிறைய தோல்விகளை சந்தித்து தான் அவர் அந்த உயரத்துக்கு வந்தார், அந்த லைட்டை கண்டுபிடிச்சார். அந்த மாதிரி சீமான் ஐயா வந்து நிறைய தோல்விகளை பார்ப்பார்கள். அதில் இதுவும் ஒரு தோல்வி தான். எது? இந்த விஜயுடைய அரசியல் வாழ்வால் அதில் சில பேர் வந்து வெளியே போகிறது. ஏன்னா தொடர்ச்சியாக நம்ம சீமானுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம், அவர் ஜெயிக்கவும் மாட்டேங்கிறாரு, இதுக்கு எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கலாம். அது அப்படி அல்ல. அவர் ஒரு போராளிங்க. அவருடைய கொள்கைகளை பின்பற்றி தான் நம்ம ஓட்டு போடுறோம். அந்த கொள்கை உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்க ஓட்டு போட போறீங்க. அந்த கொள்கை பிடித்தவர்கள் நிறைய வரும்போது அவர் தானா ஜெயிச்சிருவார். இதாங்க நான் ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், சீமானெல்லாம் டக்குன்னு வந்துட முடியாது, காலம் வரணும். அதுக்கு நடுவில் விஜய் மாதிரி ஆட்கள் வந்து போகலாம். ஆனால் சீமானெல்லாம் வந்து டக்குன்னுலாம் வந்துட முடியாது. ஆனால் அந்த கொள்கைகள், அந்த புதிய கண்டுபிடிப்பில் அங்கீகரிக்கணும். அந்த யுரேனஸ்ங்கிற கிரகம் அவருக்கு மிக வலுவாக இருக்கிறது. புதிய கண்டுபிடிப்புகளை, புதிய விஷயங்களை சொல்லக்கூடிய திறன் பெற்ற விஷயங்கள் மிக வலுவாக இருக்கிறது அவருடைய ஜனஜாதகத்தில். அது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆனால் உடனடியாக கொடுக்குமானா கொடுக்காது. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் அன்பான சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிக்கிறாரு, அது ரைட்டு தான். அதே போல் வந்து அரசியலில் நிறைய விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் மாற்றிக்கணும். இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் உருவாக்கணும். எத்தனை தலைவர்கள் உருவாகினாலும் ஒரு விஷயத்தை சீமான் ஐயா நல்லா தெளிவாக புரிந்து கொள்ளணும். எத்தனை தலைவர்களை உருவாக்கினாலும் இந்த தமிழ் மக்களுடைய விவசாயமாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை போராட்டத்தலமான விஷயங்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் முன்னெடுத்து சென்ற முன்னேர் நீங்க தான். அதில் நிறைய விஷயங்கள்ல வந்து மக்களுக்கு அது புரியும். நீங்க இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் உருவாக்கி விடுங்க. ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கும். இந்த எலெக்ஷனில் பொறுத்த வரைக்கும் விஜயுடைய அரசியலால் உங்களுடைய ஓட்டு சதவீதம் குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. உங்களுடைய ஜனஜாதகத்தைப்படி ஒவ்வொரு விஷயமும் போராடி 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 தான் வரணும். அப்படி போராடி போராடி வரும்போது ஒரு பகுதியில் உங்களை விட்டு இளம் தலைமுறை பிள்ளைகள் மாற்று அரசியலுக்கு போகலாம். ஏன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு மாற்று அரசியல் நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு இருந்தது. இப்போ வந்து விஜய்னு ஒருத்தர் உள்ள வராரு, அப்போ மாற்று அரசியலுக்கு அங்கேயும் போகலாம், உங்களோட ஓட்டு சதவீதம் பிரியலாம். ஆனால் இது எல்லாம் வந்து உங்களை வீழ்த்தி விடாது. உங்களோட ஜனஜாதகம் அது வல்ல. இந்த யுரேனஸ்ங்கிற கிரகம் உங்களுக்கு மிக வலுவாக இருக்கிறது. உங்களுடைய புதிய கண்டுபிடிப்பாக இருக்கக்கூடிய இந்த கொள்கைகள், இந்த தமிழ் தேச அரசியல் கண்டிப்பா ஒரு நாள் வெல்லும். ஒரு பக்கம் உங்களுடைய அந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் உங்களை விட்டு பிரிந்தாலும் ஒரு பக்கம் புதிய தொண்டர்கள் நிர்வாகிகள் வந்து சேர்வார்கள். உங்களுக்குள்ளும் சுய ஆய்வு செய்து கொண்டு என்ன தவறு நம்ம செஞ்சோம். இப்போ எடிசன் பல்பை கண்டுபிடிக்கும் போது திருப்பி திருப்பி இதில் ஏன் தோத்து போயிட்டேன், இதில் ஏன் தோத்து போயிட்டேன், தோத்து போயிட்டேன், தோத்து போயிட்டேன்னு திருப்பி திருப்பி எப்படி அதை வந்து திருத்தி கொண்டு அந்த பல்பை கண்டுபிடிக்கிற வரலைக்கும் எப்படி வந்து விடாமுயற்சியாக உழைத்துக் கொண்டிருந்தாரோ அதே போல நீங்களும் இதையெல்லாம் புதுப்பித்துக் கொண்டு தவறுகளை திருத்தி கொண்டு விடாமுயற்சியாக உழைக்கும் போது உங்களுடைய அரசியல் தளம் என்றுமே அசைக்க முடியாத அரசியல் தளமாக இருக்கும். உங்களுடைய ஜனஜாதகமும் சரி, புதிய கொள்கைகளை கண்டுபிடித்து தமிழ் தேசிய வரலாற்றில் மக்களுக்கு கொடுத்து இடம் பிடிப்பதற்கான ஒரு வலுவான ஜாதகம் நீங்க. அந்த தொண்டர்களாக இருக்கட்டும், அதே போல இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை உருவாக்கி மிகப்பெரிய அளவில் ஒரு காலகட்டத்தில் தமிழ் தேசியம் என்பது சீமானால் உருவாக்கப்பட்ட இந்த கொள்கைகள் எல்லாம் மிக வலுவாக வந்து வெற்றியடையும். அப்படி வெற்றி அடைந்து ஆரோக்கியமான அரசியல் எல்லாரும் வரணுங்க. ஒரு பக்கம் இந்த போட்டி நிறைந்த உலகத்துல அவரவர்கள் ஒரு கொள்கையோட வரணும். அப்பதான் வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் இருக்கும், தவறான அரசியல் இருக்காது. இந்த எல்லாமே மக்களுக்கு தொண்டாற்றுவதற்கு. ஆதி காலம் போல யார் வந்தாலும் தின்னன்னு ஒன்று கட்டி வச்சு வாங்க வந்து சாப்பிட்டு போங்க, வாங்க வந்து சாப்பிட்டு போங்கன்னு சொன்ன தமிழ் தேசங்க நம்ம தேசம். அவ்வளவு வளமான பூமி. இன்னைக்கு அடிப்படை உணவிற்கே கூட கஷ்டப்படக்கூடிய சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது எல்லாம் மாறி ஆதி காலம் போல என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று ஒரே ஒரு கனவு தாங்க எனக்கு. வெளிநாட்டுக்கே போகக்கூடாதுங்க. நம்ம மக்கள் வெளிநாட்டுக்கு போய் நான் சம்பாரிச்சேன், புள்ள பொண்டாட்டியெல்லாம் விட்டுட்டு போயிட்டேன், வாழ வேண்டிய வயசுல வாழல, என் புள்ள தவழ்றத பார்க்கல, என் பையன் பேசுறத பார்க்கல, என் பையன் படிக்கிறத பார்க்கல, என் பையனுக்கு நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கல, என் பொண்டாட்டி கூட நான் ஊர் சுத்தல அப்படின்ற ஏக்கத்தோடு தவிக்கக்கூடிய என்னுடைய தமிழ் தேச மக்கள், என் நாட்டு மக்கள், தமிழ் தேசம் மட்டும் இல்லை, கேரளாவாக இருக்கட்டும் ஆந்திராவாக இருக்கட்டும், இதெல்லாமே மாறிடணும். இதெல்லாம் மாறி, ஏன்னா நான் பிறந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டு போகக்கூடிய அன்பர்களை நான் நிறைய சந்திச்சிருக்கேன். நிறைய வெளிநாட்டு போய் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறவங்க தான். அவங்க வெளிநாட்டு போயிடுவாங்க, இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் கெட்ட பேர் வாங்குவாங்க, அவங்க நல்லா இருந்தாலும் அந்த சமுதாயம் கேலியாக சொல்லும். இது எல்லாம் எதுக்குங்க? இந்த பணம், இந்த வளம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற வளம் சரியாக பயன்படாமல், அந்த பொருளாதாரத்தை ஈட்டி கொடுக்காமல் இவன் பணத்துக்காக ஓடுறான். இது மாறணும். இது மாறி ஒரு ஆரோக்கியமான சமுதாயம், என்ன அவலம், எனக்கு வந்து எல்லாமே இருக்கு. நல்ல உணவு கிடைக்குது, நல்ல தொழில் கிடைக்குது, நல்ல வருமானம் கிடைக்குது, என் புள்ள குட்டியோட சந்தோஷமா வாழ்றேன், ஆரோக்கியமான அரசியல் இருக்கு, ஆரோக்கியமான சமுதாயம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை என் தேசத்துக்கு கிடைக்கணும். அன்பா எல்லாரும் வாழணும். அதற்கான அரசியலை முன்னெடுக்கணும். யார் வந்தாலும் அதற்கான அரசியலை முன்னெடுக்கணும். எல்லாம் கிடைக்கணும். இலவச தண்ணி, இலவச மின்சாரம், எல்லாமே மக்கள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறத நோக்கி இந்த அரசியல் பயணம் வெற்றிகரமாக போகணும். அதற்கு நிறையா இந்த அரசியலில் இருக்கிறவங்க அவர்களுக்குள்ள உள்ள தவறுகளை திருத்தி கொண்டு சரியான ஒரு அரசியலுக்கு வரணும். சீமானையோடைய அரசியல் மிக தெளிவாக இருக்கிறது. அதே சமயத்தில் உட்கட்சியில் உள்ள குளறுபடிகள் எல்லாம் தீர்த்து சரியாக கட்சியை வழிநடத்தி ஆரோக்கியமான அரசியலில் பணியாற்றி மக்கள் சேவையாற்ற வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர், வானசாஸ்திர நிபுணர், உலக மாந்தி ஜோதிடர், அரசியல் ஜோதிடர் Dr.Seetha Suresh. நன்றி, வணக்கம்.